ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஒன்றுக்கு
மெதுவா மெதுவா.
தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜாகிர் மிஷன் கூழாங்கால் கூழாங்கால் கூழாங்கால். கடுமையான போராட்டம் இடத்திலே பிடிப்பதற்கு ஆத்தனூர் தெற்கு மறவர் கருத்தல் கருப்பு துறையா கருப்பு துறையா பிஎம் சிக்கந்தர் வீடு வெளியா ஜாகிர் மிஷன் கூழாங்காலா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தின் பிறகு தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜாகிர் மிஷன் கூழாங்கால் முதலாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வி எம் என் சிக்கந்தர் ஈரவெளி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மயிலை தினேஷ் கண்ணன் மாணவர் கருத்தல் கொள்ளார். சிபிஎம் பன்னீர்சாக வேளாக எம் எஸ் கூழாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் கொள்ளார். நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம்.
ஆ விட்டுருவோம் விட்டுருவோம்.
நடந்து கொண்டிருக்கின்ற நடுநாட்டு
மாட்டிக்கிறீரா?
ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க, அப்புறம் மாட்டிக்கிறோம்.
மாட்டிக்கிறீரா?
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எம் சி நளினி தேவனுக்கே மகிமை கந்தரு செல்வபாண்டியன் கந்தரு. ஆறாவது ஏழாவது இடத்திலே பிடிப்பதற்கு சிபிஎம் பன்னீர்செல்வம் இமான் செல்வங்காலா ஆறு சுரேஷ்குமார் ஐயனார் பேசுவது
மெதா மெதா மெதுவாயா
பயிர் இருக்கா உனக்கு ஓ பஞ்சாயத்து மாடு விழா பெரும்ல உன்னை ஆறு வரட்டுமாப்ப நடந்து கொண்டிருக்கின்றார்.
மெதா மெதா.
சாயல்குடி கிழக்கு ஒன்றிய மருத்துவ அணி சார்பாக மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் ஜாகிர் ஹுசேன் பூலாங்கால் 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 விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல்குளம் கருப்பு துறை துறை சாகிர். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு V M S Sikandar ஈடு வெளியா ஆசியா சித்திர குடியா சாகிர் ஹுசேன் போட்டு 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 சாகிர் ஹுசேன் பூலாங்காலா.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டத்தில் இருந்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அப்படி போட்டுமே. கடுமையான போராட்டத்தில் பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மட்டார் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காத்தல் கொள்ள பாண்டி துணை சாரதி சரவணார்.
அந்த வாரம் வை.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்துக்கு அடுத்து கட்டலாம். இரண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு அடுத்து கட்டலாம். பின்னோக்கி யார் யாரும் மறந்துட வேணாம். இரண்டாவது இடம் மூணாவது இடம் யாரும் எடுத்து கட்டலாம். மாணவர் காத்தல் கொள்ள பாண்டியா, மாணவர் காத்தல் கருப்பு துறையா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாய முருகனா, சக்கமால்புரம் செல்வமா, கச்சேரி தலைவாபுரம் காசியா, வல்லநாடு முருகனா. கடுமையான போராட்டம் மாணவர் கார்கள் மயிலா. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காக்கல் கொள்ள பாண்டி துணை சாரதி சரவணன்.
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஜாகிர் ஹுசேன் பூலாங்கால் பூலாங்கால் பூலாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காக்கல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி சுதீர். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வி எம் சிக்கந்தர் ஈர்வெளியா. ஓட்டி வருகின்ற சாரதி வி எம் சிக்கந்தர் ஈர்வெளி இருவேலி இருவேலி அப்படியே சொல்லி அல்ல அப்படியே சொல்லி பழக்கமாச்சு. நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கசல் கொள்ள பாண்டி துணை சாரதி சரவணார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் காசல் குளம் கருப்பு துறையா, கச்சேரி தலைவாபுரம் காசியா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா, சக்கமால்புரம் செல்வமா. முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால், மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவாபுரம் செல்வ பாக்கியா நளினி. இணைந்து பத்து வாட்டில் வந்து கொண்டிருப்பது வி எம் எஸ் சிக்கந்தர் ஈர்வெளியா, எம் கண்ணன் வேலங்குளமா, சக்கமால்புரம் செல்வமா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா, கச்சேரி தலைவாபுரம் காசியா, மாணவர்கள் போட்டுங்க போட்டுங்க மாணவர் கருத்தில் குளம் கருப்பு துறையா, மாணவர் கருத்தில் குளம் காசியா.
இன்னும் தூரம் இருக்கா? பின்னாடி இருந்து வருவோமா? ஆ, அப்படியே ஓரமா நிப்பாட்டிக்க. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, இதுலயே போவோம்.
சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் பாட்டு துணை வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் குளம் கருப்பு துறை துணை சாரதி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வி எம் சிக்கந்தர் ஈர்வெளி.
வருகின்ற சாரதி யாத்திரை சுற்றுப்பட்ட
நல்லா உறங்கிட்ட உறங்கிட்ட.
வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கால வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர்
நல்ல ஆள்டா நீ.
வருகின்ற
செல்வத்தை விட்டுரு, முன்னாடி போயிரு. சைட்லயே வச்சு ஓட்டிக்கிட்டே இரு. வர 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 தூரமா தான் வரும். ஓட்டிக்க. ஆ உனக்கு சூரியன் மறைச்சிக்கிட்டு
பெரிய அக்கடா இருக்காருல்ல.
பெரிய அத்லாச்சர். நானும் மறைச்சு மறைச்சு பாக்குறப்பா என்ன செய்ய. அது இன்னைக்குன்னு பார்த்து சுள்ளல் அடிக்குது. பச்சை கொடி வந்து
போற வேகத்துல வீட்டுக்கு வந்த வேகத்தில் தாண்டி வந்தேன்.
தள்ளி பாட்டிக்க, தள்ளி பாட்டிக்க. ஓட்டிக்க ஓட்டிக்க. முன்னாடி எப்படி ஓட்டுறாங்க? வெறுத்துறா ஓட்டுறாங்களா? ஓட்டிக்க ஓட்டிக்க, முன்னாடி ஓட்டிக்க. ஏய் என்ன பின்னாடி காசி வெறுத்தா? ஓட்டிக்க ஓட்டிக்க, கொஞ்சம் பஸ் ஓட்டிக்க. காசி பின்னாடி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சாகிர் ஹுசேன் கூழாங்கால் கூழாங்கால் கூழாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் கருப்புத்துறை துணை சாரதி திடீர். இரண்டாவது இடத்துக்கு வச்சு கட்டல, இரண்டாவது இடத்துக்கு வச்சு கட்டல. இரு வெளிய
மெதுவா மெதுவா. நடு ரோட்ல, நடு ரோட்ல, நடு ரோட்ல.
இரு வெளியா கூழாங்காலா, இரு வெளியா கூழாங்காலா. சித்திரங்குடியா கச்சேரி தளவாய் புறமா சட்டமால் புறமா ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா எம் கண்ணன் வேலம் குள்ளமா. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு பந்தயத்தில் ஒன்பது கோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்தால் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார்பில் மறவர் கருதலுக்குள்ள பாண்டி துணை சார்பு ராமச்சந்திராபுரம் சரவணான்.
ஓட்டு ஓட்டு.
ஜாகிர் ஹுசேன் கூழாங்காலா ஆசியா சித்திரங்குடியா, ஜாகிர் ஹுசேன் கூழாங்காலா ஆசியா சித்திரங்குடியா. மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பதா மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் ஆசியார் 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 சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் கொள்ள பாண்டி துணை சாரதி சரவணன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால் கூழாங்கால் கூழாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் கொள்ள கருப்பு துறாய் துணை சாரதி சுதீர். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் தெற்கு கொண்டார்கள் முருகனா கச்சேரி தளவாய்புரம் காசியா. பைக் யாரு? காவல்துறை காவல்துறை காவல்துறை. சரி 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 கதவு நம்ம காவல்துறை தான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா வீரம்மாள் சிக்கந்தர் ஈருவெளி மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டு வீர கொஞ்சம் வந்துருமா அதை சொல்ல நம்மளே. நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் பி நளினி கச்சேரி தளவாய்புரம். தேவனுக்கே மகிமை செல்வபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி காசி துணை சாரதி கலாய்.
மெதுவா மெதுவா மெதுவா.
நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர் Kannan Velankulam Velankulam Velankulam.
ஓட்டிக்கோ.
R S Sivakumar Iyengar bakery K Duraisamipuram V M Samy Raidar P Keerandaiah M Kannan வேலங்குளமா. Vellanadu முருகனா சட்டமால்புரம் செல்வமா துறைசாரி சோலையா மரபர் கருதல் குளம் சேதுபதியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். என்ன அறிவிட்டா முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நிர்வாக ஆர்ஜிஆர் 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 சித்திரக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசல் கொள்ள பாண்டி துணை சாரதி சரவணன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் ஜாகிர் ஹுசேன் புல்லாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசல் கொள்ள கருப்புத்துறை துணை சாரதி வீர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டம். வீடு கொஞ்சம் கொஞ்சம்
காக்கா காக்கா கோவப்படுறாப்ல.
கொஞ்சம் கொஞ்சம் கூடாது.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவது பக்கமாட்டில் வந்து கொண்டிருப்பது டி எம் எஸ் சிக்கந்தர் இருவழி இருவழி ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பொழுது தெற்கு கொத்தகை முருகன் துணை சாரதி மாணவர் கற்களுக்குள்ள காளிப்பரா. நான்காவது வந்து கொண்டிருப்பதா எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் தேவனுக்கே மகிமாய் செல்வபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காட்சி துணை சாரதி கலாய். நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிரிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Samy Raidasi S Keeranmula M Kannan வேலங்குளமா. மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளமா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா. போராட்டம் கொடி எடுத்ததுல ரெண்டு ஓட்டாலும் யார் யார் மிஸ் வைக்கிறா அருமையான ஓட்டம் யார் யார் மறைக்கலாம். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் திருசாமிகள் துறை கோவிந்த தேவர் நிர்வாக ஆட்சியார் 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 சிந்தராக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வரு ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள பாண்டி துணை சாரதி சரவணார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ஜாகிர் ஹுசேன் பூலாங்கால் விருதுநகர் மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குள்ள கருப்புத்துறை துணை சாரதி மாணவர் காசலுக்குள்ள புது நாம பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார் பி எம் எஸ் சிக்கந்தரி இருந்தது.
ஓட்டிக்க ஓட்டி.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பலூர் தெற்கு கொத்தகை முருகான் துணை சாரதி மாணவர் காசலுக்குள்ளார் காளீஸ்வரர். நாலாவது நாலாவது இடத்துக்கு இந்த நாலு கோடி காலம் வருகிறது. யார் யாரும் மறந்துடாதீங்க. நாலாவது இடத்துக்கு நாலு கோடி காலம் வந்துகிட்டு காட்சி வல்லநாட்டு முருகன் சட்டமால் முறை செல்வன் மாடு காலையில வரணும், காலை வரைக்கும் யாரும் மறுக்க இல்லை. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம். கரும்பு தட்ட பைக்கு யாரு? போட்டு காவல்துறையா? சரி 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 சரி. போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு மைகொண்டு போட்டு மைகொண்டு போட்டு மைகொண்டு போட்டு மாடு ஓட்டுறாங்க மாடு ஓட்டுறாங்க போட்டுமே டிரைவருமே. ஆ ரைட்டா ரைட். அப்படி போன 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 போன. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மாட்டான். ஒன்பது ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தால் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மற்றும் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்கா மாநில துணைத் தலைவர் ஆர்டிஆர் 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 சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசல் குளம் பாண்டி துணை சாரதி சரவணார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் ஜாகிர் ஹுசேன் புள்ளந்தாய். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசல் குளம் கருப்புத்துறாய் துணை சாரதி சீர். நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வி எம் எஸ் சிக்கந்தர் இருவேலி முதலாம் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி யாப்படு தொக்க கொத்தகை முருகன் துணை சாரதி காளீஸ்வரன் நடந்து கொண்டிருக்கின்றார். முதல்வர் இல்ல இல்ல உரிமையாளர் மாடு ரெண்டு வாரம் துணை முதல்வர்
விடியா விடியா மாடு கேப் போட்டு நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டி.
ராமநாதபுரம் மாவட்டம் கிழக்கு ஒன்றிய மருத்துவராணி.
ஐயா அவங்க ரொம்ப தள்ளியில வர. மெதுவா மெதுவா மெதுவாயா, நம்ம தானே. ம் தற்சமயம் மூன்றாவதாக சிக்கந்தர் ஈருவேலி, நான்காவதாக ஐயா எம் கண்ணன் வேளாங்குளமா, நான்காவதாக எம் கண்ணன் வேளாங்குளம், ஐந்தாவதாக எம் பி நளினி காசி கச்சேரி தளவாய்புரம். மொதல் மாடு ரெண்டாவது மாடு முன்னாடி போயிருச்சு. ஆ ஆ விட்டு விட்டு இந்த வர ஆ அப்படி ஓட்டு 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 ஓட்டு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம், நான்காவதாக சிக்கந்தர் ஈருவேலி. முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக ஜாகிர் ஹுசேன் பூலாங்கால், மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம், நான்காவதாக நாலாவது சிக்கந்தர் ஈருவேலி, ஐந்தாவதாக எம்பி நளினி காசி கச்சேரி தளவாய்புரம்.
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற கலைஞர் நிபடி நிவாரணம். மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற மாடு மாடு பார்த்து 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 மாடு மாடு பிடிங்க, மாடு பிடிங்க, மாடு பிடிங்க. மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற கலைஞர் மாநில தலைவர் எம் கண்ணன் வெள்ளங்குளம். அதனை ஓட்டி வந்து சார் சக்கமால்புரம் செல்வன். நான்காவது பரிசனை தட்டி சென்ற தலைவர் ராமநாதபுரம் மாவட்டம் பி எம்.